அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இன்றைய காலகட்டங்கள்லாம் இந்த திமுக ஆட்சி காலத்தில் அப்படின்னு அதிக அளவில் என்ன நடக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து பாலியல் பலாத்காரங்கள் சம்பவம் நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளைன்னு அதிக அளவு நடந்துகிட்ருக்குது. அதே சமயத்தில் வந்து இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா என்ன நடக்குன்னா, இந்த வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய வேலைக்கு வரக்கூடியவங்க, அதுவும் குறிப்பாக இந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய அவங்களும் வந்து அதிக அளவில் தமிழர்கள்லாம் வெறுக்கும் விதமாக பார்த்திங்கன்னா இங்கே உள்ள திராவிட கட்சிகள் தொடர்ந்து செயல்பட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக நம்ம இந்த மும்மொழி கல்விக் கொள்கை கொள்கை திட்டம் அப்படிங்கிற திட்டம் வந்து வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவில் இந்த ஹிந்தி பேசக்கூடியவங்களுக்கு எதிரான வன்மம் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு படி மேலே போய் இந்த தமிழ்நாட்டிலே பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, பரிதாபங்கள் அப்படின்னு. இந்த பரிதாபங்கள் சேனலில் வந்து ஏற்கனவே வ வடக்கு ரயில் பாவங்கள் அப்படின்னு போட்டு அதில் வந்து நார்த் இந்தியன்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டு அதை ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு சில மாநிலங்கள்லாம் ஒரு சில நபர்கள் இந்த மாதிரி தவறான செயலில் ஈடுபடலாம், அதுக்காக வந்து ஒட்டுமொத்தமாகவே அந்த மக்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு சொல்லி காட்டுறது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த பரிதாபங்கள் சேனல் வந்து அவங்களுடைய வியூஸுக்காண்டியும் காசுக்காண்டியும் இந்த மாதிரி யாரோ ஒரு சில நபர்கள் வந்து சமீபத்தில் இந்த கும்பமேளாவுக்கு போனப்போ அந்த ரயிலில் வந்து கண்ணாடியெல்லாம் அடித்து நொறுக்குனாங்க. அதை மையப்படுத்தி சமீபத்தில் இந்த பரிதாபங்கள் சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. வடக்கக்குடி ஹிந்தி பேசக்கூடியவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது, அவங்களாம் படித்து படிச்சிருந்தாலும் முட்டாளாக தான் இருப்பாங்க, படிக்காமையும் முட்டாளாக தான் இருப்பாங்க ஹிந்தி பேசக்கூடிய மக்கள்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு டீசெண்ட்டும் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டு அந்த மக்கள் மேலே வன்மத்தை வந்து அதிக அளவில் தமிழ்நாட்டை வந்து வெறுப்பும் உமிழும் விதமாக அந்த வீடியோ இருந்து வெளியே வந்தது. இதே பரிதாபங்கள் சேனல் தான் நம்ம தமிழ்நாட்டில் சமீபத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் ஒரு நான்கு பேர் கொண்ட கும்பல், அதாவது தமிழ்நாட்டை க சேர்ந்தவங்க தான், தூத்துக்குடிக்காரங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தண்ணியை போட்டு குடிச்சிட்டு நல்லா மது போதையில் வெளிமாநிலத்துலேருந்து வேலைக்கு வந்திருக்கவங்கள பார்த்தீங்கன்னா விரட்டி விரட்டி அடித்து தாக்கியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த நாலு பேர் தண்ணியை போட்டு அரசு பேருந்து கண்ணாடியெல்லாம் உடச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த பரிதாபங்கள் சேனலுக்கான பார்ப்பாங்களா இல்லையான்னு தெரில. இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுறாங்களா அட்டுலையும் அப்போ ஒட்டுமொத்த தமிழர்களும் இப்படி தான் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இந்த மாதிரி தான் ரவுடிசனம் பண்ணிகிட்டு இருப்பாங்களா, இல்லை அந்த மாதிரி எதுவும் வீடியோ உங்களால் போட தைரியம் இருக்குதா? யாரோ ஒரு சில நபர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல தவறு பண்ணாங்க அப்படின்னா அதுக்காக ஒட்டுமொத்தமாக அந்த இனத்தையே நம்ம வந்து த குற்றச்சாட்டுறது ரொம்ப தவறான போக்கு. உண்மையிலே இந்த மாதிரி பரிதாபங்கள் சேனல்லாம் தமிழக மக்கள் கொஞ்சமாக புற புறக்கணிக்கணும். அதிலும் குறிப்பாக அந்த தேசிய சிந்தனை உள்ள மக்களுக்கெல்லாம் அந்த பரிதாப சேனலை வந்து த நீங்கள் கண்டிப்பாக புறக்கணிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சேனல்லாம் பிரிவினைவாதத்தை தான் தூண்டுது, மொழி பிரிவினைவாதத்தை அதிக அளவில் இந்த சேனல் வந்து ஊக்குவிக்குது. அதனால் இந்த சேனலை வந்து தேசிய சிந்தனை கொண்ட மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா புறக்கணிங்க, அதான் சரியாக இருக்கும்.